Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? தமிழ் புத்தாண்டு மேச ராசி பலன். மேசத்துக்கு மேச ராசியில் 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். 9ஆம் அதிபதியான குரு பகவானும் மேசத்தில் சஞ்சரிக்கிறார். 5 9 குடையவர் ராசியிலே சஞ்சரிக்கும் காலம் மிகவும் சிறப்பான காலம். இதே தருணத்தில் மேசத்துக்கு பாதகஸ்தானமான பாதகாதிபதி பாதகத்திலே அமர்ந்துள்ளார். அவருடன் மேசராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் சேர்ந்து அமர்ந்துள்ளார். இந்த ஆண்டு 150 வருடங்களுக்கு பின்பு மிகவும் சிறப்பான ராஜயோகத்தை அடையக்கூடிய மேசராசி நபர்கள் முதல் தரமான யோகக்காரர்கள். இருந்தாலும் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பதால் எந்த காரியத்தையும் அகலக்கால் வைக்காமல் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் அனைத்தும் வெற்றியாகும். 5ஆம் இடம் என்பது குழந்தைகள், குலதெய்வம், உயர்கல்வி. 5 குடையவர் தன் ராசியில் உச்சம் பெறுவதால் குழந்தைகள் விஷயமாக கல்விக்கு சிறந்த ஒரு ஆய்வு, நல்ல ஒரு தொடக்கம் இவ்வாண்டு நடைபெறும். 9ஆம் இடத்து அதிபதி லக்னத்திலே ராசியிலே சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் தெய்வ பணி, கோவில் குளம் யாத்திரை அனைத்தும் வெற்றியாக முடியும். மேசராசிக்கு இவ்வாண்டு அற்புதமான பலன் காத்து கொண்டிருக்கிறது. மிகவும் ராஜயோகமான ராசியில் மேசராசி முதல் தரமான யோகத்தை பெறுகிறது. செவ்வாய் சனி மேசத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருப்பதால் எந்த ஒரு காரியத்திலையும் அகலக்கால் வைக்காமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் தொடங்காமல் யோசித்து செய்தால் அனைத்திலும் வெற்றி பெறலாம். மேசராசிக்கு இவ்வாண்டு குரு பெயர்ச்சி மேசராசிக்கு 2ஆம் இடமான ரிஷபத்துக்கு வருகிறார். வந்து கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானத்தை சிறப்பு பார்வையாக பார்க்க இருக்கிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானம் அனைத்திலும் வெற்றி காண போகக்கூடிய இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டு. இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. தொழில் தொட்டது துலங்கும், அனைத்திலும் வெற்றி லாபம் என திக்குமுக்காட போகிறீர்கள். அதனால் மேசராசிக்கு மிகவும் அற்புதமான பலன்.
மேசராசிக்கு 9ஆம் இடம்தான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். அதாவது மேசத்துக்கு 9 கூடியவர் குரு. இந்த குரு கார்த்திகையில் நிற்கிறார். அப்போ கார்த்திகை யாருன்னா சூரிய பகவானோட நட்சத்திரம். அப்போ சிவன் வழிபாடு மேசராசிக்காரர்கள் எடுத்துக்கொண்டால் இவ்வாண்டு அனைத்தையும் நாம் வெற்றிகரமாக நடத்தி செல்லலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் சிவன். எங்கு இருந்தாலும் சரி, சிவனை வழிபட்டு மேசராசிக்காரர்கள் தொடங்கும் ஒவ்வொரு நிகழ்வும் மிகவும் சிறப்பாகவும் அருமையாகவும் நடக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.